லைவுக்கு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மாத காலம் கண்டிப்பாக இருக்கும். இன்று தான் கொஞ்சம் ஃப்ரீயான, ஏன்னா எத்தனை நாள் ஃபுல்லாக கொஞ்சம் காசி, ரெண்டாவது வீட்டில் கல்யாண வேலைகள் அதிகமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். அடுத்த மாதம் பஞ்சமி அன்று அல்லது பஞ்சமி கழித்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பயிற்சி வைக்கப்படும். இந்த பயிற்சியில் வந்து எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கணும். என்ன விசேஷமான பயிற்சி வைக்க போகிறேன்னா, யார் யார் குறி சொல்ல போகிறாங்களோ அவங்க அனைவரும் யார் யார் குறி சொல்ல ஆசைப்படுறாங்களோ அவங்க அனைவருக்கும் சரி, அதற்குண்டான மை, இயந்திரம், குடுவை, அமரம் ஆசனம் இதெல்லாமே தரலாம் சொல்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். குறிப்பாக இந்திரஜித், அதாவது ராவணன், இந்திரஜித், சுக்கிராச்சாரியார், அசுரகுரு சுக்கிராச்சாரியார் வந்து வைத்து கொண்ட இந்திரஜித் குளிகை, அதை நான் கொடுக்கலாம் சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறேன். அது எதற்காக பயன்படும்னால், நம்ம தான் ஒரு மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து முதல் இடத்துல நம்ம வந்து இருப்போம். அதற்காக தான் இந்த மை, வெற்றி திலகம், இந்திரஜித் குளிகை கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் கண்டிப்பாக வந்துருங்க. இரண்டாவது முத்து. இப்போ நான் கையில் போட்டிருக்கிறது முத்து. முத்து வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரிஜினல் முத்து கிடைச்சதுன்னா நீங்கள் போட்டுக்குங்க. எல்லாரும் சரி, ஒரு சில முத்துக்கள் இருக்குது. வெண்ணிற முத்து இருக்குது, கருப்பு நிற முத்து இருக்குது, நீல நிற முத்து இருக்குது. முத்து வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்டது. சந்திரன்.
முத்து இருந்துச்சுன்னா ஒரு துறையில் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அவங்க தான் ராஜாவாக இருப்பாங்க. எல்லா ராஜாக்களும் சரி, முத்து கண்டிப்பாக அவங்க உடம்புல ஒரு அங்கத்தில் கண்டிப்பாக அணிவாங்க. ஏனென்றால் முத்து அணிந்தால் 8 திசைக்கும் அரசாள்வாங்க சொல்லிட்டு அந்த காலத்தில் அவங்களுடைய கிரீடத்தில் கண்டிப்பாக அந்த ராஜாக்கள் முத்து கண்டிப்பாக பதிப்பாங்க. புரியுதுங்களா? அதுபோல் பயிற்சிக்கு வர அனைத்து சிஷ்யர்களும் சரி, அவங்களுடைய பெயர் மற்றும் அவங்களுடைய ஜாதகம், அப்படி இல்லையா அவங்க பேர், அவங்க அம்மா பேர், அவங்களுடைய குலதெய்வம், இது மூன்றுமே சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு முத்து நீங்கள் அணிந்தால் என்ன பலன் வரும், அது அனைத்தும் நானே ரெடி பண்ணி உங்களுக்கு தரேன். புரியுதுங்களா? முத்து கண்டிப்பாக அனைவரும் அணியணும். ஒரு தாய் வந்து 10 மாதம் தான் ஒரு குழந்தை வந்து வயிற்றுல சுமப்பாங்க. ஆனால் முத்து வந்து ஒரு வளர்ச்சி அடையணும்னா அது பல பல வருடங்கள் ஆகணும். புரியுதுங்களா? அது வந்து எப்படின்னா, ஒரு தாய் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்குதோ அது கூடவே அதிகமாக முத்துக்கு இருக்குது. லக்ஷ்மியோட கடாட்சம் கொண்டது. அதனால் கண்டிப்பாக ஒரு துறையில் நீங்கள் இருக்கிறீங்களா, முத்து அனைவரும் அணியணும். உங்களுக்கு பேர், உங்களுடைய அம்மா பேர், உங்களுடைய குலதெய்வம் மூணுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு என்ன கலர் முத்து போடணும், அதற்குண்டான மந்திரத்தை நான் எழுதி நான் முத்து நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் பயன்படுத்திக்கங்க. புரியுதுங்களா? குருஜி, ஹார்லி டேவிட்சன் பைக் எவ்வளோ மைலேஜ் தரும் குருஜி சொல்லுங்கள். எனக்கு 7 கிலோமீட்டர் தான் கொடுக்குது அது. அரசு வேலை கிடைக்க வழி சொல்லுங்க அண்ணா. அரசு வேலை வருவதற்கு கண்டிப்பாக நீங்கள் ராவணன் தசாபுத்திநாதன் அப்படி சொல்லுவாங்க. ராவணனுடைய பேர் தசபுத்திநாதன், 10 அறிவு கொண்டவன் அப்படி சொல்லுவாங்க. 10 தலை கொண்டவன் சொல்கிறான் பார்த்தீங்களா, அது போல தான் அவருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். டேட் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். பயிற்சி டேட் கண்டிப்பாக நான் இப்போ சொல்கிறேன். அதனால் அந்த டேட்டுக்கு கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க. Date next month.
இங்கே பாருங்கள், நீங்கள் எந்த ஒரு ராசியாக, தனுசு ராசியாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குருநாதர் எந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் சரி, அதை நீங்கள் தட்டாமல் நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். புரியுதுங்களா? பயிற்சி 6ஆம் தேதி வைக்கிறேன். சரிங்களா? ஏப்ரல் 6 பயிற்சி கண்டிப்பாக நான் வைக்கிறேன். அதனால் ஏப்ரல் 6ஆம் தேதி அனைத்து சிஷ்யர்களும் சரி பயிற்சிக்கு வந்துருங்க. ஹரி நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு எப்படி இருக்குது? ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியில் பணம் காசு எப்படி வர வைப்பது, புதையல் எப்படி எடுப்பது, ரெண்டாவது எவ்வளோ ரகசியங்கள் சொல்லலாம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது யாருமே சரி கரெக்டாக வந்து பயன்படுத்த மாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன தேவை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த பயிற்சியில் நான் கொடுக்குறேன். தொடர் இருமல் நீங்கள் ஏதேனும் முறை இருந்தால் சொல்லுங்கள் ஐயா. எனக்கே இருமல் தாங்க அதிகமாக வருது. ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள் போய்ட்டு. சார் ரைட்டு. நான் இனி தினந்தோறும் லைவுக்கு வரேன். எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. நன்றி. குருஜி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. குருவே, எங்கள் வீட்டில் சாமி வெளியில் இருக்கிறது என்று எல்லாரும் சொல்கிறார்கள். வீட்டில் செய்வினை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதற்கு தீர்வு நான் என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் வந்து பேய் பிசாசு சூனியம் இருக்குதுன்னா நீங்கள் வீட்டு எதிரில் என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டு அந்த வாசற்படி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு மஞ்சள் துணி, அதில் வசம்பு, படிகாரக்கல் உள்ளே வைங்க, வெற்றிலை பாக்கு வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஒரு சாதாரண ஒரு செப்பு தகடில் நீங்கள் எழுதுங்க.
புரியுதுங்களா? எழுதி நீங்கள் என்ன பண்ணி அது உள்ளே வைத்து காசு கரெக்டாக ஒரு 11 ரூபா, 11 1 ரூபா, 11 1 ரூபா உள்ளே வைத்து கட்டி எதிரில் கட்டுங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக வந்து சூனியம் இருக்குதுன்னா கண்டிப்பாக அதோடைய தாக்கத்திலேருந்து கண்டிப்பாக நீங்கள் விடுபடுவீங்க. நல்ல ஒரு சாமியாரை பாருங்கள், அது எடுத்துருங்க நீங்கள், அதான் மிகவும் நல்லது. இது நீங்கள் கட்டினீங்கன்னா சூனியத்தில் இருக்கிற அந்த தாக்கம் உங்களுக்கு குறையும். புரியுதுங்களா? மந்திரம் சொல்கிறேன், கட்டாயம் நீங்கள் எழுதிங்க. ஓம் மகா முனீஸ்வராய ஐயம் கிளாம் சம் ஓம் ஸ்ரீம் நம சிவாய. முனீஸ்வர மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏங்க நான் லைவை கட் பண்ணலான்னு இருக்கிறேங்க, என்னங்க கேள்வி கேட்டுக்கிறீங்க? காட்டேரி உபாசனை நன்மை தீமை பற்றி சொல்லுங்க குருவே. காட்டேரியை வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கருப்பு நம்மளை சூழும். கருப்பு நம்மளை சூழும்னா பேய் பிசாசுகள் நம்மளை தேடி வரும். பணம் காசு கொஞ்சமாக டவுன் ஆகும். அது சித்தி ஆகிற வரைக்கும் நம்மளுக்கு கோபம் அதிகரிக்கும். நம்ம மேலே கொஞ்சம் வந்து சாம்பல் வாடை நம்ம மேலே வரும். இது ஒன்று. எதிரிகள் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏவல் சூப்பராக பண்ணலாம். பணம் காசு சூப்பராக நீங்கள் வர வைக்கலாம். சித்தி ஆகிட்ட பிறகு நல்லதாங்க நடக்கும், கெடுதல் அவ்வளோ நடக்காது. பயப்பட தேவையில்ல நீங்கள். மாய தருண ஈஸ்வரன், நீங்கள் சொன்ன கட்டு மந்திரம் வேற லெவல் ஐயா. நல்லா இருக்கிறீங்களா மாய தருண் ஈஸ்வரன்? குருஜி உங்களை வசியம் செய்வது எப்படி? ஐயோ, வசியம் பண்ண முடியாதுங்க ஐயா. ப்ளீஸ் சொல்லுங்க. manthrigam பலிக்காமல் போவது என்ன? தெளிவாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. குருதேவி எல்லாரும் பயிற்சிக்கு வந்துடுங்க. இனி வந்து வீடியோக்கள் தினமும் வரும், பயப்பட தேவையில்ல. சொல்ல மறந்துட்டேன். வசியமை, வசியமை, மோகனமை, வசிய ஆகர்ஷணமை, ஸ்தம்பனமை, பேதனமை, கபாலமை, கபால பஸ்பம், தலச்சன்மை, தலச்சன் கரு, பிண்டம், அது இது என்னென்ன மை வேணுமோ இது எல்லாமே நான் என்னுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். சிஷ்யர்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை அனைவரும் எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இன்னிலேருந்து நாளையிலேருந்து அந்த அனைத்து பொருளும் நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா அது வச்சுட்டு இருந்த ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சும்மா என்கிட்ட இருந்துச்சுன்னா. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன மை வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக எல்லாமே அனுப்பிச்சி விட்றேன். குறிப்பாக ஜாலம் பண்ணுற மை முதல் கொண்டு. எல்லாருக்கும் நன்றி.